நினைத்தேன் வந்த சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சுடர்
அவங்க ஃப்ரெண்டு ரம்யா கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க. ஹோட்டலில் வேலை பார்த்த ரூம் பாயோட ஃபோன் நம்பர் வேணும், கண்டுபிடிச்சு கொடுடி.
உனக்கு
தெரிஞ்ச ஹேக்கிங் ஒருத்தர் இருக்கான்னு சொன்னீங்கல்ல, அவர் மூலமாக எப்படியாவது அந்த ஃபோன் நம்பர் கண்டுபிடிச்சு கொடுன்னு சுடர் கேட்குறாங்க. சரி சுடர், அந்த நம்பர் அனுப்பு, நான் உடனே கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்கிறேன்னு ரம்யாவும் சொல்கிறாங்க. சரின்ட்டு சுடர் ஃபோன் நம்பர் அனுப்புகிறாங்க. சுடர் உள்ளே போகும்போது திரும்பி பார்க்குறாங்க. அங்கே அஞ்சலி பாப்பா மட்டும் தனியாக வெளியில் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு, அஞ்சலி என்னது இந்த நேரத்தில் தனியாக வந்து வெளியில் உட்காந்துருக்கு, ஏன் உனக்கு தூக்கம் இல்லையா, போய் தூங்கலவா அப்படின்னு கூப்பிடுறாங்க சுடர். இல்லை இல்லை இந்த கல்யாணம் நடக்காதல்ல சுடர் அப்படின்னு கேட்குறான் அஞ்சலி பாப்பா. அட என்ன அஞ்சலி நீ இப்படி கேட்குற, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுங்கிறாங்க சுடர். ஆமாம் நீ ஒருத்தி மட்டும்தான் இப்படி சொல்கிற, ஆனால் மனோகரி ஆண்டியா அப்பா கல்யாணம் பண்ணிக்குவாங்கன்னு எல்லாருமே சொல்கிறாங்கன்னு சொல்கிற அஞ்சலி. எனக்கு கல்யாணம் நடந்துருமோன்னு ரொம்ப பயமாக இருக்குது சுடருங்கிற அஞ்சலி பாப்பா. ஏ யார் என்ன சொன்னாலும் சரி, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுங்கிறாங்க சுடர். உனக்கு பிடிக்காதவங்க உனக்கு அம்மாவா வரவே மாட்டாங்க, போதுமா?
அப்போ
எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க தான் அம்மாவா வருவாங்களா சுடர் அப்படின்னு அஞ்சலி பாப்பா கேட்கவும், ஆமாம் உனக்கு பிடிச்சவங்க தான் அம்மாவா வருவாங்க இங்கே அப்படிங்கிறாங்க சுடர்.
அப்படின்னா
அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க எனக்கு நீ தான் சுடர், அப்படின்னா நீ எங்கள் டாடியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ எனக்கு அம்மாவா வந்துடுறியா அப்படின்னு அஞ்சலி பாப்பா கேட்ட கேள்விக்கு சுடர்னால எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் அப்படியே திணறி போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
என்ன
சுடர் அப்படி பார்க்குற, நீ ஏன் எங்களுக்கு அம்மாவா வந்துடு அப்படின்னு அஞ்சலி கேட்க, அஞ்சலி நான் தானே உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு, நான் எப்படி உனக்கு அம்மாவா வர முடியும்னு கேட்குறாங்க சுடர். ஏன் வர முடியாது, அம்மாவே எங்களுக்கு எல்லாத்துக்கும் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தாங்க, நீ ஏன் வர முடியாது, நீ ஏன் எங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அம்மாவா வர முடியும்னு அஞ்சலி பாப்பா கேட்குறான்.
எங்க
இல்லை அம்மா வேற நான் வேறங்கிறாங்க. நான் பெஸ்ட் ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் உங்கள் அம்மா மாதிரியே நான் நல்லா பார்த்துக்குவேன், அதுக்காக உங்கள் டாடிவெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்கிறாங்க சுடர். அப்படின்னா நீ எனக்கு அம்மாவா வரமாட்டே அப்படித்தானே அப்படின்னு அஞ்சலி கேட்க, அஞ்சலி பாப்பா நான் சொன்னால் நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், என்னால் அது முடியாது, என்கிட்ட நீ கேட்ட விஷயத்த இந்த மாதிரியெல்லாம் நீ யாருக்கிட்டையும் கேட்கவும் கூடாது சொல்லவும் கூடாது, சரியான்னு கேட்குறாங்க சுடர்.
அஞ்சலி
வா போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி அஞ்சலியை கூட்டிகிட்டு வராங்க. வரும்போது அஞ்சலி கேட்ட விஷயங்களை அத்தனையும் நினச்சி பார்க்குறாங்க சுடர். நீ ஏன் எங்கள் டாடியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ ஏன் எங்களுக்கு அம்மாவா வந்துடுறியா அப்படின்னு அஞ்சலி கேட்டதை நினச்சி பார்த்துக்கிட்டே வராங்க சுடர். சுடர் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கனவு வருது. சுடர் மணக்கோலத்தில் இருக்கிற மாதிரியும் மணமேடையில் வந்து நிற்கிறாங்க. ஐயர் சொல்கிறாங்க, மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு மெட்டி போடுங்கன்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளையும் வலது கால் எடுத்து வச்சு சுடருக்கு மெட்டி ஓடுறாங்க. இப்படி மெட்டி ஓடுற மாதிரி கனவு கண்டதும் டக்குன்னு எழுந்திரிச்சு போடுறாங்க சுடர். என்னது அஞ்சலி பாப்பா எனக்கு அம்மாவா வந்துருன்னு கூப்பிட்றா, எனக்கு கனவுல வேற கல்யாணம் ஆகிற மாதிரி கனவு கண்டனே, கடவுளே என்னோட லட்சியம் கெட்டுறக்கூடாது, நான் ஃபாரின்ல போய் நல்லபடியாக செட்டில் ஆகணும், எனக்கு ஏன் தான் இப்படியெல்லாம் கனவு வருதோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தண்ணியை குடிச்சிட்டு படுக்கலான்னு படுக்கிறாங்க. அப்போ கண்ணை மூடந்தும் மறுபடியும் மெட்டி போடுற மாதிரியும் அவங்க கழுத்தில் போட்டுருக்கிற தாலியும் ஞாபகத்துக்கு வருது. டக்குன்னு எழுந்திரிச்சு கொண்டு வந்த சுடர், ஐயோ என்னது கனவுல மெட்டி வருது தாலி வருது, இப்படியெல்லாம் நடந்துடவே கூடாது கடவுளே அப்படின்னு வேண்டிகிட்டே உட்காந்துருக்காங்க. பொழுது விடிஞ்சிருது.
சுடர்
கனவு கண்டதுலேருந்து அச்சோ கடவுளே கனவு மட்டும் பழிச்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே செல்வி வராங்க. சுடர் என்னது ஏன் இப்படி புலம்பிக்கிட்டே போற அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க காதுலயே விழாம சுடர் மறுபடியும் அச்சோ இது மட்டும் நடக்கவே கூடாது நடக்கவே கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே போறாங்க. பாட்டியும் கூப்பிட்டு பார்க்குறாங்க. அவங்க பாட்டுக்கு பேசிட்டே போறாங்க. ஏதோ வேண்டுதல் போல இருக்கு, அதுதான் சாமியை கும்பிட்டுட்டே போறா அப்படின்னு நினைக்கிறாங்க பாட்டி. ராமையாவும் கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை அது மட்டும் கனவுல வந்த மாதிரி பழிக்கவே கூடாது பழிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. ராமையா யோசிக்கிறாங்க, என்னது சுடர் தனப்பால பேசிட்டே போறாள, என்ன லூஸ் ஆயிட்டால ஒரு வேலை அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த அன்னைக்கு போட்டோ ஷூட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. மனோகரி ரெடி ஆயிட்டாங்க. அந்த பக்கமாக எழில் ரெடி ஆயிட்டான்னு போய் பாரு செல்வி அப்படிங்கிறாங்க. செல்வியும் போய் பார்க்கும்போது அங்கே எழில் ஜம்முன்னு டிப் டாப்பாக கோட் சூட்டெல்லாம் போட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. அந்த பக்கமாக இந்துமதியும் பார்த்து ரசிக்கிறாங்க. ஆஹா, இவர் இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகாக இருக்காரு, என் கண்ணே பற்றும் போல இருக்கு அப்படின்னு திருஷ்டி எடுத்துக்கிறாங்க. பாப்பா எழில், உனக்காகத்தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பாட்டி கூப்பிட்றாங்க. வந்ததுமே எழில் கேட்குறாங்க, ஏமா இந்த ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் இப்போ அவசியம் தானான்னு கேட்குறாங்க. என்னப்பா எழில் இப்படி கேட்குறியேங்கிறாங்க. ஆமாம்மா, நீங்கள் எல்லாரும் கம்பல் பண்ணி கேட்டுட்டதுனால தான் நான் இதுக்கே ஒத்துக்கிட்டேங்கிறாங்க. மனோகருடைய அப்பா எழில் கிட்ட சொல்கிறாங்க, எழில் உங்களுக்கு வேணால் இது செகண்ட் மேரேஜ், என்னோட பொண்ணுக்கு இது ஃபர்ஸ்ட் மேரேஜ், அவளோட ஃபீலிங்ஸ்க்கு நீங்கள் கொஞ்சமாச்சும் ரெஸ்பான்ஸ் கொடுக்கலாமில்லங்கிறாங்க. ஃபோட்டோகிராஃபர் எழிலையும் மனோகரியும் அப்படி நில்லுங்க இப்படி நில்லுங்கன்னு ஜோடியே நிற்க வச்சு அப்படி இப்படி அழகு பார்த்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. சே, டாடி கூட நம்ம மம்மி நிற்க வேண்டியது இப்போ மனோகரி ஆண்டி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி அபி கவின் இவங்க எல்லாரும் வேண்டா வெறுப்பா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆமாம், நம்ம டாடியும் மனோகரி ஆண்டியும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கிறக்கே விடக்கூடாது. ஆமாமா, அது ஏதாவது பண்ணி நம்ம கெடுத்து விட்டுறணும் அப்படின்னு கவின் காவியா ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. கவின் ஓடி போய் எழிலுக்கு பக்கத்தில் நான் போய் நிற்கிறேன் அப்படிங்கிறாங்க. டேய் கவின், நீ எங்கே போற? எழிலும் மனோகரி ஆண்டி எடுத்துட்டு இருக்கட்டும், வாடா இங்கே அப்படின்னு பாட்டி கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை, நான் எங்கள் டாடிக்கு பக்கத்தில் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கவின் ஓடும்போது அஞ்சலியும் ஓடிடுறா. ஆமாமா, நானும் எங்கள் டாடிக்கு பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் காவியா இந்த பக்கம் அபி ரெண்டு பேரும் ஓடிடுறாங்க. நாலு பேரும் சேர்ந்து மனோகரிக்கு நடுவில் போய் நின்னுக்கிறாங்க. மனோகரி ஓரங்கட்டி தள்ளி நிற்கிறாங்க. குட்டிகளா, நம்ம எல்லாரும் அப்புறமா சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், இப்படி வாங்க அப்படின்னு மனோகரியோட அப்பா கூப்பிடுறாங்க. கவின் எல்லாரும் இப்படி வாங்க, நம்ம மறுபடியும் போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு பாட்டியும் கூப்பிட்டு பார்க்குறாங்க. ம், நாங்கள் டாடி கூட தான் ஃபோட்டோ எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நாலு பேருங்க சுற்றி வர நின்றுக்கிறாங்க. சரி அம்மா, அவங்க தான் ஆசைப்படுறாங்களா, என் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு விடுங்கம்மா அப்படிங்கிறாங்க. எழில் சரின்ட்டு விட்டுறாங்க பாட்டி. அந்த பக்கமாக இந்துமதி நின்று பார்க்குறாங்க. ஆஹா, இந்த குழந்தைங்களோடவும் எழிலோடவும் போய் நம்மளும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா நல்லா இருக்குமல்ல அப்படின்னு யோசிக்கிறாங்க. போய் எழிலுக்கு பக்கத்தில் போய் இந்துமதியும் நின்றுக்கிறாங்க. என்னை எடுத்துக்கோங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பாப்பா மனோகரி இடுப்புல தொத்திக்கிறாங்க. மனோகரியும் வேற வழி இல்லாம தொத்த வச்சுக்கிறாங்க. அடைச்சி இதுகளை எல்லாமா சமந்துக்கிட்டு போட்டோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்கள ஒரு பக்கம் இடுப்புல எடுத்துக்கிறாங்க. இந்த பக்கமா அபி போய் பக்கத்துல நின்றுக்கிட்டு கிச்சு முச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. மனோகரி ஒரு போட்டோவில் கூட நேரா நிற்க முடியல. அவங்க அஞ்சலி பாப்பாவும் வேற இடுப்புல இடுக்கி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு போட்டோவிலையும் இந்து பக்கத்துல நிக்கிறாங்க. போட்டோவிலையும் இந்து அப்படியே தெரியுறாங்க. கடைசிக்கு பாட்டியும் சேர்ந்து சரி நம்ம எல்லாருமா போய் ஃபேமிலி போட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் வந்து நின்னுக்கிறாங்க. அஞ்சலி நீ போய் பாட்டி மடியில உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை பாட்டி மடியில உட்கார வைக்கிறாங்க. எழிலுக்கும் மனோகரிக்கும் பக்கத்துல போய் நடுவுல அபி நின்னுக்கிறா. இந்த பக்கமா சுடர் எழில் ஜோடியை நிக்கிறாங்க.
செல்வி
இவங்க கூட மனோகரிக்கு பக்கத்துல போய் உட்காந்துட்டாங்க. சுடர் மட்டும் அந்த பக்கமா இருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததும் இந்து ஐயோ இவ வேற வந்துட்டாலே, சரி நம்ம ஓடி ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து அந்த பக்கமா ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. பாட்டி பார்த்துட்டு ஏ சுடர் இவ்வளவு நேரமா எங்க போயிருந்த, இங்க வா எல்லாருமே ஒன்னா சேர்ந்து போட்டோ எடுத்துக்கலாம் வான்னு கூப்பிட்டதும் சுடரும் சரின்ட்டு வர்றாங்க. அவங்க வரும்போது மனோகரி ஒரு தந்திர வேலை பண்றாங்க. இவளை இவ காலுக்கு குறுக்க காலை நீட்டி இவளை எல்லாரும் முன்னாடியும் தட்டி விட்டு விழுக செய்யணும், எல்லாரும் பார்த்து சிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மனோகரி. அதே மாதிரி சுடர் வரும்போது காலை குறுக்க நீட்டுறாங்க மனோகரி. தட்டி விட்டதும் அப்படி உழுக போறாங்க. எழில் பிடிச்சிக்கிறாரு. எழில் சுடரை தாங்கி பிடிக்கிறாங்க. ஒருத்தர் பார்வை ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அங்க இருந்து எல்லாருமே கவனிச்சிடுறாங்க.
அங்க
சுடர் என்னாச்சு அப்படின்னு பாட்டி கேட்கறாங்க. பாட்டி எனக்கு கால் சுளுக்கிருச்சுன்னு நினைக்கிறேன், கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா உட்காந்துக்கிறாங்க.
என்னாச்சு சுடர், என்னாச்சு அப்படின்னு சொல்லி எழில் சுடரோட காலுக்கு பக்கத்துல உட்காந்துக்கிறாங்க. மண்டி போட்டு உட்காந்து என்னாச்சு சுடர், இந்த இடத்துல சுளுக்கா, இந்த இடத்துல வலியா அப்படின்னு சொல்லிட்டு நெட்டையெல்லாம் எடுத்துட்டு அவங்க சுளுக்கை சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கேருந்த எல்லாருமே அதை கண்கொள்ளா காட்சியா பார்த்துட்டு இருக்கிறாங்க. மனோகரி ச்சே அவ கீழே விழுந்து அசிங்கப்படுவான்னு பார்த்தா எழில் அவ காலை பிடிச்சிக்கிட்டு மண்டியை போட்டு அவகிட்ட ஏதோ வரம் கேட்குற மாதிரி உட்காந்துருக்கிறாரே அப்படின்னு மனோகரி வெறுப்பா பார்க்குறாங்க. எழில் ஒவ்வொரு விரலா இழுத்து அந்த சுளுக்கை எடுத்து விட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் சுடருக்கு கண்ட கனவு தான் ஞாபகத்துக்கு வருது. கனவுல மாப்பிள்ளையே வந்தவர் விரலுக்கு மெட்டி போட்டதை நினைச்சு பார்த்த சுடர் டக்குன்னு எழில விட்டு அப்படி குதிச்சு பின்னாடி போய் நிற்கிறாங்க. சுடர் என்னாச்சு அப்படின்னு எழில் கேட்குறாங்க. இல்லை சார் எனக்கு சரியா போச்சு அப்படின்ட்டு பின்னாடி நிற்கிறாங்க சுடர். கரெக்டாக எழிலுக்கு ஃபோன் வந்துடுது. எல்லாரும் வெயிட் பண்ணுங்க நான் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு எழில் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. கவின் கோவம் வந்து ஒரு ஓரமாக போய் சேர்ல உட்காந்துக்கிறாங்க. அந்த இடத்துக்கு பின்னாடியே சுடரும் போய் என்னாச்சு கவின், ஏன் ஃபோட்டோவுக்கு நிற்கலையா, இங்கே வந்து உட்காந்துக்கிட்டேன்னு கேட்குறாங்க. ஆமாம் சுடர், இந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதெல்லாம் எனக்கு அறவாவே பிடிக்கலைங்கிறாங்க கவின். சுடர் நீ என்னமோ அன்னைக்கு சொன்னீங்க மனோகரி ஆண்டியே எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கன்னு சொன்னேன், இப்போ பார்த்தியா ரெண்டு பேர்த்தையும் நிற்க வச்சு ஒன்றா நிற்க வச்சு ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல சுடர் அப்படின்னு கவின் சொல்லிட்டு இருக்கும்போது சுடரோட ஃப்ரெண்ட் ரம்யா ஃபோன் பண்ணி நீ ஒரு நம்பர் கொடுத்து அட்ரஸ் கண்டுபிடிக்க சொன்னீல சுடர், கண்டுபிடிச்சாச்சுன்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சுடர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் இப்போ வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. கவின் இந்த ஃபோட்டோ ஷூட் வேணால் நடக்கலாம், ஆனால் கண்டிப்பாக கல்யாணம் நடக்காது பாரு அப்படிங்கிறாங்க. எப்படி சொல்கிற சுடர் அப்படின்னு கவின் கேட்க, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது, எது நடக்கணும்னு இருக்கோ அது மட்டும்தான் நடக்கும். சரி எனக்கு வெளியில் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் அதை போய் பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஜாலியாக இருங்க, இதை பற்றியெல்லாம் யோசிக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சுடர் அங்கேருந்து போகிறாங்க. சுடர் வேகமாக போகிறத இந்து பார்த்துடுறாங்க. இவங்க இவ்வளோ வேகமாக போகிறா, இவளுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தான் ஏதோ பண்ணுறான்னு தோணுது, சரி அவள் என்னதான் பண்ணுறான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்து அங்கேருந்து வராங்க. ரம்யா சொன்ன அட்ரஸ்க்கு சுடர் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு அந்த அட்ரஸுக்கு போகிறாங்க. அங்கே போனதும் ஒரு கதவை தட்டுறாங்க. அங்கேருந்து வெளியில் ஒருத்தர் வர்றாங்க. வந்ததும் யாருங்க, யார் வேணும் உங்களுக்குன்னு கேட்குறாங்க.
எங்க
நீங்கள் தானே மனோகரி தங்கின ஹோட்டல் ரூம் பாய்ன்னு கேட்குறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டோம்னு நினச்சிக்கிட்டு அது நான் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை ஏ உண்மையை சொல்லு, நீ தானே எனக்கு நல்லா தெரியுங்கிறாங்க சுடர். கையை பிடிச்சி இழுத்து பிடிக்கிறாங்க. நான் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு உதறி சுடரை தள்ளி விட்டுட்டு அந்த பையன் ஓட்டம் பிடிக்கிறாரு.
அந்த
நபர் ஓடும்போது ஃபோனை கீழே போட்டுட்டு போயிடுறாங்க. இதை சுடர் கவனிச்சிடுறாங்க. அந்த ஃபோனை போய் எடுத்து பார்க்குறாங்க. அவரும் வந்து எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சு பார்த்துட்டு அச்சோ இந்த பொண்ணுக்கிட்ட மாட்டிக்கிட்டா இன்னும் நல்லா வசமாக மாட்டிக்குவோம், ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபோனையும் விட்டுட்டு ஓடுறாரு.
சுடருக்கு
சந்தேகம் வருது, இவன் எதுக்கு நம்மளை பார்த்து இப்படி பயந்து ஓடுறான் அப்படின்னா கண்டிப்பாக மனோகருக்கு இவனுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை செக் பண்ணி பார்க்குறாங்க.
மனோகரி
நம்பரையும் சேவ் பண்ணல. ஒருவேளை மனோகரி நம்பரை சேவ் பண்ணி வச்சிருந்தா பின்னாடி ஏதாவது மாட்டிக்கிட்டா மனோகரிக்கு பிரச்சனை வந்துடுன்னு நினச்சிக்கிட்டு சேவ் பண்ணாமல் விட்டுருப்பானா, என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னு மறுபடியும் ஃபோனை செக் பண்ணி பார்க்குறாங்க. ஏதோ ஒரு நம்பரை இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கான். ஓ மாட்டிக்குவான்னு சொல்லிட்டு தான் இன்ஸ்டால் வச்சிருக்கானா, சரி இந்த நம்பரை செக் பண்ணி பார்க்கலான்னு சுடர் அந்த நம்பருக்கு கால் போடுறாங்க. கரெக்டாக மனோகரி தான் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. என்ன மேடம் அதுக்குள்ளே மறந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க.
சுடர்
அந்த பையன் பேசுகிற மாதிரியே ஒரு குத்து மதிப்பாக பேசுகிறாங்க. என்ன மேடம் நானும் என் ஃப்ரெண்டு எவ்வளோ பெரிய டீல் முடிச்சு கொடுத்துருக்கோம், அவனுக்கு காசு கொடுத்துருக்கீங்க, என்ன டீலில் விட்டுட்டீங்களேன்னு கேட்குறாங்க சுடர்.
அவனுக்கு ஒழுங்கா.
எனக்கு பேசின பணத்தை கொடுத்துருங்க, இல்லைன்னா எழில் சாருக்கு மெயில் பண்ணிடுவேன்னு மிரட்டுறாங்க சுடர். சுடர் நல்லாவே மனோகரிக்கு தண்ணி கட்டிட்டாங்க. மனோகரியும் என்னடா இது இவ்வளோ பணம் அமௌண்ட் செட்டில் பண்ணியும் மறுபடியும் கேட்குறானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.